ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆடு வளர்ப்பில் நம்ம கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஆடு வளர்ப்புங்கிறது ரொம்ப லாபகரமான தொழிலுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம கவனிச்சோன்னா கண்டிப்பாக லாபம் பார்க்கலாம். என்னதான் லாபகரமான தொழிலாக இருந்தாலும் அதுலேயும் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குதுங்க. ஆடுகளுக்கும் மாடுகளாக இருந்தாலும் கோழிகளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நோய் தாக்கங்கிறது கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. இந்த ஆட்டுக்குட்டியை பாருங்கள், வாயெல்லாம் புண்ணு வந்திருக்குது. வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லா ஆடுகளுக்கும் புண்ணு வரும். கவனிக்காமல் விட்டோன்னா அது மேய்ச்சல் அதிகமாக எடுத்துக்காமல், தீவனம் அதிகமாக எடுத்துக்காமல் இளைச்சி போயிடும். இளைச்சி போச்சுன்னா கண்டிப்பாக விலை வந்து கம்மியாயிருங்க. அதே நேரத்தில் நல்ல குட்டிகளையும் அது பெற முடியாது. ஆடுகளுக்கு வர வாய்ப்புண்ணுங்கிறது எல்லா ஆடுகளுக்கும் பரவ ஆரம்பிச்சிரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, வீட்டில் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூளை பற்றி எல்லாருக்குமே தெரியும். நோய் எதிர்ப்பு சக்திக்கும் அதே புண்ணெல்லாம் வந்தால் நம்மளே மஞ்சள் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் மூணையும் நல்லா குழச்சிட்டு அந்த புண்ணு வந்த இடத்துல போட்டோன்னா, அதாவது 2 தடவை போட்டால் போதும், புண்ணு வந்ததுக்கப்புறம் அது எல்லாமே கொட்டி போயிடும், காஞ்சி கொட்டி போயிடும். அதே நேரத்தில் ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக புண்ணு வராது. உங்கள் வீட்டில் ஆடுகளுக்கு வாய்ப்புண்ணு வந்தால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பலன் கொடுக்கும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு கம்மியாயிருச்சு. இது வந்து வருஷம் வருஷம் வர்றது தான். எதனால் வர்றதுன்னு தெரியல. ஆனால் இந்த மருந்து தாங்க நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். வேறு எந்த மருந்தும் நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் இன்னும் பயனுள்ள வீடியோ அடுத்தடுத்து எதிர்பார்க்கலாம். Thank you.